நாளும் நலிஞ்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ நாளும் நலிந்த விவசாயினுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடியது, குடும்பத்தினுடைய பொருளாதாரமாக இருப்பது கால்நடை தான். இன்னைக்கு கறவை மாடு தான். கறவை மாடு இல்லைன்னா பல மாவட்டங்களுடைய விவசாயிகள் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் குழந்தைகள் படிக்க வைக்க முடியாத போயிடும். அதனால் இந்த கறவை மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, கோழி வளர்ப்புக்கு, தேனீ வளர்ப்புக்கு எல்லா விவசாயிகளுக்கும் மானியம் வழங்கணும். இப்போது அரசு நிதி ஒதுக்கீடு வழங்குவதும் மானியம் வழங்குவதாக சொல்கிறாங்க. ஒரு வட்டாரத்தில் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாங்க? ஒரு வட்டாரத்தில் 10 பேர் கொடுக்குறாங்க. பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இருக்கிற இடத்துல 10 பேர்த்துக்கு மானியம் வழங்குவதனால எல்லா விவசாயிகளையும் மேம்படுத்த முடியாது, உற்பத்தியை பெருக்க முடியாது. மண் வந்து தன்மை இழக்கிற காரணத்தால் மண் சத்து குறைந்து போயிடுச்சு. இதுக்கு நாங்கள் கேட்குறது, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துறது மண் பரிசோதனை செய்ய வேண்டும். இப்போ கூட அறிவிச்சிருக்கிறாங்க, அதில் மண் பரிசோதனைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மண் பரிசோதனை எவ்வளோ விவசாயிகளுக்கு செய்வாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குறதெல்லாம் ஒவ்வொரு விவசாயினுடைய நிலத்தையும் மண் பரிசோதனை செய்து அதில் எந்த அளவுக்கு சத்து இருக்குது, என்ன சத்து கொடுக்கலாம், என்ன பயிரிடலாம் என்பதை ஆய்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதற்காக வேளாண்மையை மேம்படுத்துவதற்கு 4 இடங்களில் வேளாண் பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இப்போ வேளாண்மைக்கு ஒரே பல்கலைக்கழகம் தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் 4 வேளாண்மை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும். வேளாண்மை பயிற்சி மையங்கள் நிறைய உருவாக்கப்பட வேண்டும். வேளாண்மை ஆராய்ச்சிகள் அதிகரிக்கப்பட வேண்டும். இப்படி நெல்லுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதைப் போல, வட மாநிலங்களில் கோதுமைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதைப் போல சிறுதானியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்றைக்கி சிறுதானிய உணவு தான் உடல் நலத்துக்கு ஏற்றது. இன்னும் இன்றைக்கி ஐநாவையே சர்வதேச அளவில் 2023ஆம் ஆண்டு சிறுதானிய ஆண்டை அறிவித்தாங்க. அப்போது அரசை நாங்கள் வற்புறுத்துவது இந்த சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அதோட பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் இது மேம்படுத்தணும். இப்போ எண்ணெய் வித்துக்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. வெளியிலிருந்து தான், வெளிநாடுகளிலிருந்து வெளிமாநிலங்களிலிருந்து நம்ம வாங்குகிறோம். பருப்பு வகைகளும் குறைஞ்சி போச்சு, பயிறு வகைகள் இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ விவசாயிகளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகள் நாளும் நலிஞ்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ நாளும் நலிந்த விவசாயினுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடியது, குடும்பத்தினுடைய பொருளாதாரமாக இருப்பது கால்நடை தான். இன்னைக்கு கறவை மாடு தான். கறவை மாடு இல்லைன்னா பல மாவட்டங்களுடைய விவசாயிகள் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் குழந்தைகள் படிக்க வைக்க முடியாத போயிடும். அதனால் இந்த கறவை மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, கோழி வளர்ப்புக்கு, தேனீ வளர்ப்புக்கு எல்லா விவசாயிகளுக்கும் மானியம் வழங்கணும். இப்போது அரசு நிதி ஒதுக்கீடு வழங்குவதும் மானியம் வழங்குவதாக சொல்கிறாங்க. ஒரு வட்டாரத்தில் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்குறாங்க? ஒரு வட்டாரத்தில் 10 பேர் கொடுக்குறாங்க. அங்கே பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இருக்கிற இடத்துல 10 பேர்த்துக்கு மானியம் வழங்குவதனால எல்லா விவசாயிகளையும் மேம்படுத்த முடியாது, உற்பத்தியை பெருக்க முடியாது. அதோட இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இன்றைக்கி உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு அங்கே அழுகு பொருள் இருக்குது. அதை பாதுகாப்பு வைப்பதற்கு குளிர்பதன கிடங்கு துவங்கணும். குளிர்பதன கிடங்கு துவங்குவதற்கான அறிவிப்பு வராது எங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றம் அளிப்பதாகவே இருக்கிறது. இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு வகையான பயிர் செய்யப்படுகிறது. இப்போ தக்காளி ஒரு இடத்துல விளையும், நெல் ஒரு இடத்துல விளையும், கரும்பு ஒரு இடத்துல, மற்ற பயிர்கள், காய்கறிகள், பழங்கள், பூக்கள் இதெல்லாம் விளையுது. அப்போது எந்த பகுதியில் என்ன உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதற்கு சார்ந்த தொழிற்சாலைகள், நான் கூட சொல்கிறது வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள், அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ்னு நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம் பாமக. அப்போ அந்த அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சுன்னா பூ உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களில் அங்கே வாசனை திரவிய தொழிற்சாலைகள், தேங்காய் உற்பத்தி செய்கிற இடத்துல தேங்காய் துருவல் பொடிமாசு செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், காய்கறிகள் விளையிற இடத்துல, நெல் விளையிற இடத்துல, கரும்பு விளையிற இடத்துல, இப்படிலாம் தக்காளி எல்லாம் சொல்கிறோம் நாங்கள். அப்போது அப்படி அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் வரும் பொழுது வேளாண்மைக்கு புத்துயிர் கிடைக்கும், கட்டுப்படியான விலை கிடைக்கும், அதோடு நுகர்வோருக்கு அடக்க விலையில் பொருள் கிடைக்கும். தொழிற்சாலை வந்துச்சுன்னா வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், உற்பத்தி பெருகும், வணிகமும் பெருகும், அதை சார்ந்த உபத்தொழில்கள் அதிகரிக்கும். அதனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துவது, எந்த பகுதியில் என்ன விளைகிறதோ அந்த விளைபொருள்களுக்கு ஏற்ற வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும்.